500 ஏக்கர் விவசாய நிலங்கள், அந்த நிலங்களிலே மின் கோபுரங்கள் மின்சாரம் வழங்குவதற்காக மின் கோபுரங்கள் அமைப்பதற்காக விவசாயிகளுடைய கருத்துக்களை கேட்காமலே அந்த மின் கோபுரங்களை அமைக்க முயற்சி எடுத்து வருகின்றார்கள். எனவே விவசாயிகள் அந்த நலனை கருதி இல்லை அவங்களுடைய விவரங்களை பதிவு செய்திருந்தாலும் பரவாயில்ல. அந்த பகுதியில் ஒரு டிவிஎஸ் தனியார் கம்பெனி ஒன்று இருக்குது. அந்த கம்பெனிக்காக அந்த மின் கோபுரத்தை வந்து அமைக்கிறாங்க. ஆனால் அந்த விவசாய நிலத்துக்கு பக்கத்தில் நிறைய அரசு நிலங்கள் இருக்குது, தரிசு நிலங்கள் இருக்குது, நீர்நிலை புறம்போக்கு இருக்குது. அந்த இடத்துல அந்த டவர் அமைக்கலாம். ஆனால் இது ஒரு திட்டமிட்டு என்ன செய்கிறாங்க, அந்த விவசாய நிலங்கள் அதை சார்ந்து அந்த 500 விவசாயிகளும் வந்து அதை சார்ந்து தான் இருக்கிறாங்க. ஏன்னா அங்கே இருக்கிற பயிர்கள் வந்து ஊடு பயிர்கள் தான், கரும்பு, மல்லாட்டை, இது மாதிரியே தான், சிறு விவசாயிகள் தான். அந்த சிறு விவசாயத்தை நசுக்கக்கூடிய விதத்தில் இந்த அரசு, இந்த அரசோடைய மின்சார வாரியம் எந்தவித கருத்து கணிப்பும் அந்த விவசாயிகள்கிட்ட கேட்கல. அப்படி கேட்காத திடீர்னு வந்து என்ன செய்கிறாங்க, அந்த இடத்துல விளை நிலத்தில் நடு பகுதியில் வந்து அந்த காலம் போடுறதுக்கு முயற்சி எடுத்தாங்க. விவசாயிகள் ஃபுல்லாக ஒன்று திரண்டு இங்கே எதுக்காக என்னத்துக்கு காலம் நோண்டுறீங்கன்னும் போது, இதே மாதிரி நாங்கள் உயர் மின் கோபுரம் வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது, எங்களுடைய அனுமதி இல்லாத எங்களுக்கு கேட்காதே நீங்கள் வந்து வைக்கிறது இது எப்படிங்கன்னும் போது தடுத்துட்டாங்க. தடுத்துட்டு அது பிறகு மாவட்ட ஆட்சியருக்கு மனு கொடுக்கணும், முதலமைச்சருக்கு மனு கொடுக்கணும், எல்லாருக்கும் மனு கொடுங்கன்னு சொல்லி அதை விவசாயிகளை ஃபுல்லாக நம்ம ஒன்று திரட்டி விவசாயியுடைய ஒருங்கிணைப்பு தலைவராக அதை இது பண்ணி விவசாய சங்க சார்பாக வந்து இப்போ மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு கொடுத்துட்டோம். இதை வந்து நடவடிக்கை விரைவாக எடுக்கணும். அப்படி நடவடிக்கை எடுக்காத மீண்டும் அந்த வேலைகளை அவங்க தொடங்க ஆரம்பித்தாங்கன்னா எங்களுடைய போராட்டம் தொடரும்.